உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஆன்லைன் தமிழ் சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ, உங்களுக்கு பிடித்த YouTube சேனல் ஓனர்களுக்கு நீங்கள் ப்ரைவேட்டாக எப்படி வந்து மெசேஜ் பண்ணணும், அதை பற்றி இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இது வரைக்கும் ஆன்லைன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
இப்போது தமிழ் டெக் ஓனரை வந்து நீங்கள் வந்து அவருக்கு வந்து ப்ரைவேட்டாக நீங்கள் மெசேஜ் அனுப்பணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, அவரோட சேனலுக்கு போயிட்டு இங்கே ஹோம் வீடியோஸ் பிளேலிஸ்ட் இருக்கும். அது லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அபவுட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து சென்ட் மெசேஜ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போது அவருக்கு நீங்கள் என்ன மெசேஜ் சொல்ல விரும்புகிறீங்களோ அந்த மெசேஜை நீங்கள் வந்து இங்கே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு இங்கே வந்து சென்ட் பண்ணிடுங்க. சென்ட் பண்ணிங்கன்னா இவருக்கு வந்து இந்த நீங்கள் அனுப்பின மெசேஜ் வந்து ப்ரைவேட்டாக போயிடும். தென் இந்த சேனலுக்கு மட்டும் இல்லை, எந்த சேனலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லா சேனலுக்கும் ஒரே ப்ரொசீஜர் தான். இப்போ தமிழ் டுடே அவரை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் சேம் அபவுட்டை கிளிக் பண்ணுங்கள். அவருக்கும் இந்த இடத்துல வந்து அபவுட் செக்ஷனில் சென்ட் மெசேஜ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு அவருக்கு நீங்கள் என்ன மெசேஜ் வந்து ப்ரைவேட்டாக நீங்கள் சென்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மெசேஜை வந்து டைப் பண்ணிவிட்டு இங்கே சென்டுன்னு கொடுத்தீங்கன்னா வந்து சென்ட் ஆகிடும். இப்போது தி ஆஃபர் ஷாப்பிங் ஓனருக்கு நான் வந்து காண்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அவர் ப்ரைவேட்டாக மெசேஜ் அனுப்பணும், அது எப்படின்றத பார்க்கலாம். இப்போது அவரோட சேனலுக்கு போங்க, அபவுட்டை கிளிக் பண்ணுங்கள், சென்ட் மெசேஜ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து உங்களுடைய ப்ரைவேட்டான மெசேஜை வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு சென்ட் அப்படின்னு கொடுத்துருங்க. இப்போது உங்களுடைய மெசேஜ் வந்து சென்ட் ஆயிடுச்சு. இப்படி ப்ரைவேட்டாக வந்த மெசேஜை எப்படி நம்ம போய் பார்க்கணும்? My channel, video manager, then community, அது கீழே வந்து மெசேஜ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தமிழ் வந்து தி தி ஆஃபர் ஷாப்பிங்கை ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காரு, ஹாய் அப்படின்ட்டு. இப்போது அவரும் வந்து ப்ரைவேட்டாக வந்து மெசேஜ் பண்ணணும், ரிப்ளை பண்ணணும்னு நினச்சார் அப்படின்னா இதை ரிப்ளைவை கிளிக் பண்ணி அவர் வந்து ப்ரைவேட்டாக நம்மகிட்ட வந்து தொடர்பு கொள்வார்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இதுவரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான ஆன்லைன் தமிழ். நன்றி.